வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று முதலாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இன்றைய தினம் வியாழக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். தேர்தல் தொடர்பான விடயங்களுக்கு பத்திரிகைகளிலே முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக கடந்த வாரங்களிலும் நாங்கள் பார்த்த விடயம் ஜனாதிபதி தேர்தலும் அது சார்ந்த நகர்வுகளும் பத்திரிகைகளிலே இப்பொழுது அதிகளவாக வருகிறது. தெற்கரசியல் அவ்வாறு இருக்க வடக்கரசியலை பொறுத்தவரையிலே மந்த கதியிலேயே அரசியல் செயற்பாடுகள் இடம்பெறுவதை அவதானிக்க முடிகிறது. குறிப்பாக ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான பல்வேறு திட்டங்கள் வகுக்கப்பட்டான செயற்பாடுகள் இலங்கையிலே நடைமுறைப்படுத்தப்படுகின்ற போதிலும் தமிழர் தரப்பிலிருந்து ஆக்கபூர்வமான கருத்துக்கள் எதுவும் இன்னமும் முன்வைக்கப்படாத நிலைமையை காணப்படுகிறது. காரணம், தேர்தலிலே ஈடுபட இருக்கிறவர்கள் அல்லது வாக்கு சேகரிக்க இருப்பவர்கள் தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிட்ட பின்னரே, அதிலும் சமஷ்டி சார்ந்த விடயங்களுக்கு யார் ஆதரவு தெரிவிக்கிறார்களோ அவர்களுக்கே எமது ஆதரவு என சொல்லிவிட்டு அமைதியாக இருப்பதை பார்க்க முடிகிறது. ஆனால் அதிகளவாக தெற்கு அரசியல் சார்ந்தே இன்றைய பத்திரிகைகளிலும் செய்திகளை பார்க்க முடிகிறது. அதனை தவிர கலாச்சாரம் சார்ந்த செய்திகள், கலாச்சாரத்துக்கு தற்பொழுது ஏற்படுகின்ற விபரீதங்கள் சார்ந்த விடயங்கள், அதே போல உயிரிழப்புகள் தொடர்பான செய்திகள், நாளாந்தம் நாங்கள் தவிர்க்க முடியாத செய்திகளாக பார்க்கக்கூடிய விடயங்கள் அனைத்தும் இன்றைய பத்திரிகைகளிலும் பார்க்க முடிகிறது. எனவே நாங்கள் விரிவாக இன்றைய பத்திரிகைக்குள்ளே நுழைய இருக்கின்றோம். முதலிலே உதயன் பத்திரிகை. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது கொழும்பு அரசியலில் திருப்பம், ரணிலுக்கு சுதந்திர கட்சி ஆதரவு என்கின்ற செய்தியே இன்றைய தினம் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுவதை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உறுதிப்படுத்தியுள்ள நிலையில் அவருக்கான ஆதரவு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதன்படி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஒரு பிரிவினர் நேற்று ரணிலுக்கு ஆதரவை வெளிப்படுத்தினார்கள் என அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மூன்று பிரிவுகளாக பிரிவடைந்திருக்கிறது. விஜயதாஸ் ராஜபக்சவுக்கு ஒரு தரப்பினரும், ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஒரு தரப்பினரும் என்று இந்த பிரிவுகள் நகர்ந்து செல்கிறது. இந்த பிரிவுகள் இறுதியில் எவ்வாறு முடிய போகிறது என்கின்ற விடயங்களும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் நிமல் ஸ்ரீபால டி சில்வா தலைமையிலான அணியினர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பதாக தீர்மானித்திருக்கிறார்கள். அது சார்ந்த விடயங்களும் விரிவாக பார்க்கப்படுகின்றன. மேலும் சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் தயாசிரி ஜெயசேகர தலைமையிலான அணியினர் எதிர்வரும் சனிக்கிழமை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பிலே முடிவெடுக்க இருப்பதாகவும் தயாசிரி அணி சஜித் பிரேமதாசவை ஆதரிக்கும் என தெரிய வந்திருக்கிறது. சுதந்திர கட்சியினர் மைத்திரி மைத்திரி அணி, அதாவது சுதந்திர கட்சியில் இருக்கக்கூடிய மைத்திரி அணி விஜயதாஸ் ராஜபக்சவுக்கு ஆதரவு தெரிவித்திருப்ப தெரிவிக்க இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே சஜித் மற்றும் விஜயதாஸ் ராஜபக்ஷ, ரணில் விக்ரமசிங்கே என சுதந்திர கட்சி பிரிவடைந்திருக்கிறது. எனவே பார்க்கலாம் இவ்வாறான முடிவுகள் வர இருக்கிறது என்கின்ற நேரங்களிலே முன்பக்க செய்திகளில் இப்பொழுது எட்டு வருஷத்துக்கு முன்னர், இன்றிலிருந்து எட்டு வருஷத்துக்கு முன்னர் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு கொடூர சம்பவம் வித்யா கொலை வழக்கு, அது சார்ந்த விடயங்கள். அங்கே வித்யா கொலை வழக்கு தொடர்பான மேன்முறையீடு ஜனவரி இருபதாம் தேதி என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட சிறையிலே இருக்கக்கூடியவர்கள் தம்மை விடுவிக்குமாறு கோரி அங்கே தாக்கல் செய்திருக்கிறார்கள். அது சார்ந்தே அந்த செய்தி விரிவடைகிறது. புங்குடுதீவு மாணவி சிவலோகநாதன் வித்யா படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் சாவு தண்டனை விதிக்கப்பட்டுள்ள ஆறு பிரதிவாதிகளின் மேன்முறையீட்டு மனுக்கள் அடுத்த வருடம் ஜனவரி மாதம் இருபதாம் தேதி விசாரணைக்காக எடுத்துக்கொள்ளப்படும் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். சட்டவிரோதமாக இலங்கையிலே நாளாந்தம் ஆயிரம் கருக்கலைப்புகள் என்கின்ற ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. கட்டமிடப்பட்ட செய்தியாக அது தரப்பட்டிருக்கிறது. இலங்கையில் நாளாந்தம் சுமார் ஆயிரம் சட்டவிரோத கருக்கலைப்புகள் அவ்வாறான சம்பவங்கள் பதிவாவதாக மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகள் தொடர்பான மருத்துவர்களுடைய தொழிற்சங்க கட்டமைப்பின் தலைவர் விசேட மருத்துவர் தெரிவித்திருக்கிறார். இது சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. மருத்துவத்துறை மீதான அபகீர்த்தி, இணக்க சபைக்கு வழக்கை மாற்றுக மருத்துவர் அர்ச்சுனா தரப்பினர் நீதிமன்றத்தில் நேற்று கோரிக்கை என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையின் முன்னாள் பதில் மருத்துவ அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிரான வழக்கு விசாரணைகள் நேற்று இடம்பெற்றதாகவும் அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலே அந்த வழக்கை இணக்க சபைக்கு மாற்ற முடியுமா என மருத்துவர் அர்ச்சுனா தரப்பினர் கோரிக்கை முன்வைத்திருக்கிறார்கள். இதற்கு எதிர்த்தரப்பு சட்டத்தரணிகள் கடுமையான ஆட்சேபனை தெரிவித்திருந்தார்கள். அன்றைய அச்சுறுத்தியமை, பேசி தொந்தரவு செய்தமை, கடமைக்கு இடையூறு விளைவித்தமை, சுகாதாரத்துறை மீதான அவதூறு, மருத்துவத்துறை மீது கோபம் கொள்ள செய்யும் விதமாக மக்களுக்கு துவேசமேற்றியமை உள்ளிட்ட காரணங்களுக்காக மருத்துவர் அர்ச்சுனா மீது ஏனைய மருத்துவர்களால் தொடரப்பட்ட ஐந்து வழக்குகள் சாவகச்சேரி நீதிமன்றத்திலே நீதிபதி ஜூட்சன் தலைமையிலே நேற்று விசாரணைக்காக எடுத்துக்கொள்ளப்பட்டது. மருத்துவர்கள் கடமை நேரத்திலே வெளியில் செல்வதை தடுக்கும் முகமாகவே மருத்துவர் அர்ச்சுனா செயற்பட்டார் என்றும், மருத்துவர்கள் கடமை நேரத்திலே தனியார் மருத்துவமனைகளிலே பணியாற்றிவிட்டு மேலதிக கடமை என்ற பெயரிலே மக்களின் வரி பணத்தை கொள்ளையிடுவதையும் மருத்துவர் அர்ச்சுனா வெளிக்கொணர்ந்திருந்தார் எனவும் அர்ச்சுனாவின் சார்பாக முன்னிலையாகிய சட்டத்தரணி நீதிமன்றத்திலே தெரிவித்திருந்தார். அத்துடன் இரண்டு தரப்பினரும் மருத்துவத்துறையை சார்ந்தவர்கள் என்பதால் வழக்கினை இணக்க சபைக்கு மாற்றுமாறும் அவர் மன்றத்திலே சமர்ப்பணத்தை முன்வைத்ததாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டு அந்த செய்தி விரிவாக செல்வதை பார்க்க முடிகிறது. இதே நேரத்திலே எரிவாயு விலை மாற்றமில்லை என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. உடுப்பிட்டி படுகொலை, இறந்தவரின் மனைவியும் இன்னொருவரும் கைது என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கிறது. அதாவது உடுப்பிட்டி இமியானன் வடக்கு பகுதியிலே சரமாரியான வெட்டு தாக்குதலால் படுகாயமடைந்த குடும்பத் தலைவர் ஒருவர் அண்மையிலே உயிரிழந்திருக்கிறார். அந்த நிலையிலே அவருடைய மனைவியும் பிறிதொருவரும் வல்வெட்டித்துறை போலீசாரால் பிரதான சந்தேக நபர்களாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
கோழிகளை மொத்தமாக வாங்கி விற்பனை செய்து வந்த குறித்த குடும்ப தலைவரின் வீட்டுக்கு வழமை போல ஜூன் மாதம் முதலாம் தேதி அதிகாலை மூன்று மணி அளவிலே வாகனம் ஒன்றிலே கோழிகள் கொண்டு வரப்பட்டன. அவற்றை இறக்கிய பின்னர் வாகனம் சென்று விட்டதால் வீட்டு கதவை பூட்டிவிட்டு குடும்பத் தலைவர் வீட்டுக்குள்ளே சென்றிருக்கிறார். இதன்போது வெளியே ஏதோ அசாதாரணமான சத்தம் கேட்டதை அடுத்து அந்த குடும்பத் தலைவர் வீட்டுக்கு வெளியே சென்று பார்த்தபோது அவர் மீது சரமாரியான வாள்வெட்டு தாக்குதல்கள் நடாத்தப்பட்டிருந்தன. அவர் கூக்குரல் எழுப்பிய சத்தம் கேட்டு குடும்பத் தலைவரின் மனைவி வெளியே வந்து பார்த்தபோது அவரிடமிருந்த தங்கச் சங்கிலியை தருமாறும் இல்லையேல் அசிட் வீசி தாக்குதல் நடத்துவோம் என்று மிரட்டி மூன்றரை பவுன் தங்கச் சங்கிலி கொள்ளையிடப்பட்டதாக போலீசிலே முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதை அடுத்து அந்த கொள்ளையர்கள் மோட்டார் சைக்கிளிலே தப்பிச் சென்றதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. உயிருக்கு ஆபத்தான நிலையிலே சிகிச்சை பெற்று வந்த அந்த நபர் சிகிச்சையின் போது அண்மையிலே உயிரிழந்திருக்கிறார். இதனை அடுத்து போலீசார் மேற்கொண்ட விசாரணையிலேயே இறந்தவரின் மனைவியும் பிறிதொருவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். உண்மையிலே நகைகள் கொள்ளையிடப்படவில்லை என்றும் நகையை கொள்ளையிடுவதற்காக இந்த கொலை நிகழ்ந்ததை போன்று காண்பிப்பதற்காக பிரதான சந்தேக நபர்கள் முயன்றிருக்கிறார்கள் என்றும் போலீசார் தரப்பிலே இப்பொழுது விசாரணைகள் மூலமாக வெளிக்கொணரப்பட்டதாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. மேலும் செய்திகளிலே பேருந்திலே வைத்து நகைகள் திருட்டு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. யாழ் நகர பகுதியிலே பேருந்து ஒன்றுக்குள் வைத்து பதினொரு பவுன் நகை திருடப்பட்டதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதனிடத்திலே யாழ் பல்கலைக்கழக ஊழியர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்திருக்கிறார். அதே போல பாலாவி பகுதியைச் சேர்ந்திருக்கக்கூடிய இருபது வயதுடைய இளைஞர் ஒருவரும் தவறான முடிவெடுத்து உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த செய்திகள் இப்பொழுது பத்திரிகைகளிலே அதிகளவாக பார்க்கக்கூடிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. இது குடும்பத்தினருக்கு துயரமான செய்தியாக அமையும். அதே நேரத்திலே ஹமாஸினுடைய உயர்மட்ட தலைவர் இஸ்மாயில் ஹனியே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இஸ்ரேலுக்கு எதிரான நகர்வுகளுக்காக சர்வதேசத்தை அவர் ஒருங்கிணைத்ததாகவும் சுதந்திர பலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதற்கு ஐநா சபையிலே அவர் செயற்பட்டதாகவும் அந்த செய்திகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவருக்கு வயது அறுபத்து ஒன்று. அங்கே நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதலிலே அவர் கொலை செய்யப்பட்டதாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே ஒரு குழந்தைய நிலையிலும் முதியோருடைய சடலம் மீட்கப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளும் இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்கத்திலே தரப்பட்ட செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ந்து உதயன் பத்திரிகையின் உட்பக்கத்தில் இருக்கின்ற முக்கிய செய்திகளிலே தேர்தல் சட்ட விதிமுறைகள் சரிசமமாக நடந்துக்கள், தேர்தல் ஆணைக்குழுவுக்கு ஐக்கிய மக்கள் சக்தி கடிதம் என்கின்ற செய்தி, அதே நேரத்தில் சரத் பொன்சேகா இந்தியா பயணம் என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. இந்த தடவை தேர்தலிலே அவரும் போட்டியிட இருக்கிறார். வருமெனவே சஜித் பிரேமதாஸ் அவனுடைய வாக்குகளை உடைப்பதற்காகவே இவர் களமிறக்கப்படுகிறார் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. கட்டுப்பணம் செலுத்தியிருக்கிறார் சஜித், அது சார்ந்த செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. பதில் போலீஸ் மா அதிபர் நியமிக்கப்பட வேண்டும், தேர்தல் ஆணைக்குழு எடுத்திருக்கக்கூடிய தீர்மானங்கள் தொடர்பான செய்திகளும் பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே வலமுறை பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது சுதந்திரமான தேர்தலுக்கு ஜனாதிபதியே பொறுப்பு, வேட்பாளர் என்பதால் பொறுப்பிலிருந்து விலக முடியாது தேர்தல் ஆணையாளர் நாயகம் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. அதாவது சுதந்திரமான மற்றும் நியாயமான முறையிலே தேர்தலை நடத்தும் சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும் பொறுப்பு ஜனாதிபதிக்கு காணப்படுகிறது. வேட்பாளர் என்ற காரணத்தால் அவரால் அந்த பொறுப்பிலிருந்து விலக முடியாது என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே முன்பக்கத்தில் இருக்கக்கூடிய இனிய செய்திகளில் ஜனாதிபதிக்கு எதிராக தேர்தல் முறைப்பாடு என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. காணி போலீஸ் அதிகாரம் வழங்க முடியாது என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்திருக்கக்கூடிய விடயம், அதாவது அடுத்த தலைமுறை அரசியலிலும் இந்த காணி போலீஸ் அதிகாரம் தொடர்பான விடயங்கள் நிராகரிக்கப்பட்டவையாகவே இருக்கிறது. இதுவரை நீண்ட காலமாகியும் பதிமூன்றாவது திருத்தம் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டு நீண்ட காலமாகியும் இந்த காணி போலீஸ் அதிகாரம் இழுபறி நிலையில் இருந்திருக்கிறது. அடுத்த தலைமுறையினர் இந்த விடயத்தை ஏற்றுக்கொள்வார்கள் என்கின்ற நம்பிக்கை நாமல் ராஜபக்சவின் இந்த கருத்தோடு இல்லாமல் போகிறது. அதே நேரத்திலே பொது பொதுஜன பெரமுன வேட்பாளர் அறிவிப்பதிலே தாமதம் என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. குறிப்பாக தமிக பெரேரா இப்பொழுது அவர்கள் சார்பாக நிறுத்தப்பட இருக்கிறார் என்கின்ற செய்திகளும் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே பெரமுன சார்ந்த அதிகளவானவர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கே ஆதரவு வழங்குகிறார்கள். இதே நேரத்திலே முன்பக்க செய்திகளில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே யாழ்ப்பாணத்திலே கொள்ளைகளில் ஈடுபடுபவர்களின் காணொலி வெளியீடு என்கின்ற செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. யாழ் மாவட்டத்திலே பல்வேறு பகுதிகளிலும் இடம்பெற்ற திருட்டு மற்றும் கொள்ளை சம்பவங்களிலே ஈடுபடுகின்ற நபர்கள் தொடர்பாக சிசிடிவி கண்காணிப்பு கேமரா காணொலிகளை வெளியிட்டிருக்கக்கூடிய நிலையிலே போலீசார் அதில் உள்ள நபர்கள் தொடர்பாக பொதுமக்கள் யாருக்கேனும் தகவல்கள் தெரிந்திருந்தால் போலீசாருக்கு அறிவிக்குமாறு கோரப்பட்டும் அந்த விடயங்கள் இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டு வருகிறது. இதே நேரத்திலே வடமராட்சியிலே விபரீத முடிவெடுத்த குடும்பஸ்தர் மரணம் என்கின்ற செய்தி முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே நூற்று பதினாறு மாகாண சபை உறுப்பினர்கள் ரணிலுக்கு ஆதரவாக செயற்படுவார்கள் என்கின்ற விடயங்கள் உறுதியான ஒரு வாக்குறுதி அளிக்கப்பட்ட விடயமாக மாறியிருக்கிறது. இதே நேரத்திலே புன்னாலை கட்டுவனிலே ஓய்வு நிலை அதிபர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கக்கூடிய செய்தி தரப்பட்டிருக்கிறது. வவுனி குளத்திலே சடலமாக மீட்கப்பட்ட இளைஞன் கழுத்து நெரித்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். உடற்கூட்டு பரிசோதனையிலே இந்த தகவல் வெளியாக இருக்கிறது. வெளிநாடு செல்ல இருக்கக்கூடிய நிலையில் இன்றைய தினம் அவருக்கு கனடாவுக்கு ஆன பயணம் இருந்திருந்தது. அந்த நிலையிலே அதற்கான பணத்தை கொடுப்பதற்காக இருபது லட்சம் ரூபாவை அவர் கொண்டு சென்றதாகவும் நகைகள் அணிந்திருந்ததாகவும் அந்த நகைகளும் அந்த பணமும் இப்பொழுது எங்கே என்று தெரியவில்லை என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் கழுத்து நெடித்து கொலை செய்யப்பட்ட பின்னரே வவுனி குளத்திலே வீசப்பட்டதாக ஆய்வறிக்கைகளிலே தெரிய வந்திருக்கிறது. இதனிடத்திலே பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்ததற்கு குடும்ப ஆட்சியே காரணம் ஜேவிபியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க தெரிவித்திருக்கிறார். நாட்டிலே தொடர்ச்சியாக இடம்பெற்று வந்த குடும்ப அரசியல் காரணமாகவே நாட்டு மக்கள் இந்த பாரிய பொருளாதார வீழ்ச்சியை சந்திக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டதாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க தெரிவித்திருக்கிறார். மிக நீண்ட காலமாக குடும்ப ஆட்சி ஒன்று இலங்கையிலே நிலவி வருகிறது. இந்த ஆட்சியிலே இப்பொழுது ஏற்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள், அதாவது திடீரென அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறான கருத்துக்களை முன்வைத்திருந்தாலும் நீண்ட காலமாக அவர் குறித்த குடும்பத்துக்கு ஆதரவாகவே தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபட்டார் என்கின்ற குற்றச்சாட்டுகளும் வைக்கப்படுகிறது. இவை இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையின் உட்பக்க செய்திகளிலே காணி போலீஸ் அதிகாரங்களை ஒருபோதும் வழங்க முடியாது, நாமல் ராஜபக்ஷ உறுதிபட தெரிவிப்பு என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அரசியல் அமைப்பின் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தின் கீழ் காணி மற்றும் போலீஸ் அதிகாரங்களை வழங்குவதற்கு தமது கட்சி எதிர்ப்பை வெளியிடுவதாக நாமல் ராஜபக்ஷ தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் இன்றைய வலம்புரி பத்திரிகையின் உட்பக்கத்திலே தரப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ந்து விபத்துகள் தொடர்பான செய்திகளும் உட்பக்கங்களில் இடம்பெற்றிருக்கிறது. வடகொரிய ஜனாதிபதியாக கிம் ஜாங்குடன் அவருடைய மகள் இனிவரும் காலங்களிலே ஜனாதிபதியாக வாய்ப்பிருப்பதாக சொல்லப்பட்ட தகவல் இப்பொழுது கசிந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அங்கே பரபரப்பு சூழல் காணப்படுகிறது. மேலும் செய்திகளில் மட்டுப்படுத்தப்பட்ட நேர ஒழுங்கிலே கிளிநொச்சியிலே குடிநீர் விநியோகம் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டு செய்திகள் விரிவாக செல்வதையும் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகை தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது பதில் போலீஸ் மாதிபரை நியமிக்காது தேர்தலை குழப்ப முயற்சி, உயர் நீதிமன்றத்தை உடனடியாக நாடுங்கள், தேர்தல் ஆணைக்குழுவிடம் ஐக்கிய மக்கள் சக்தி வலியுறுத்தியிருக்கக்கூடிய விடயம் இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. பதில் போலீஸ் மா அதிபரை நியமிக்காது தேர்தலை குழப்பும் முயற்சிகள் இடம்பெறுவதாகவும் இதனால் தாமதிக்காது பதில் போலீஸ் மா அதிபர் விடயம் தொடர்பிலே தேர்தல் ஆணைக்குழு உயர் நீதிமன்றத்தை நாட வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தி வலியுறுத்தி இருப்பதாகவும் அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டு அந்த செய்தி விரிவாக செல்கிறது. முன்பக்க செய்திகளிலே மோட்டார் சைக்கிளை மோதி தள்ளிய டிப்பர் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது கிளிநொச்சி மாவட்டம் பழைய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இத்தாவில் பகுதியிலே ஏ ஒன்பது வீதியிலே இடம்பெற்ற வாகன விபத்திலே இருவர் படுகாயமடைந்ததாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பிரபல வர்த்தகருக்கு கொலை அச்சுறுத்தல் விடப்பட்டிருக்கிறது. புதுக்குடியிருப்பில் இருக்கக்கூடிய பிரபல வர்த்தகர் ஒருவருக்கே ரவுடி கும்பலால் கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. மேலும் தமிழ் பொது வேட்பாளர் பெயர் வந்துவிட்டது விக்னேஸ்வரன் எம்பி தெரிவித்திருக்கிறார். அதாவது ஒரு வாரத்துக்குள்ளே தமிழ் பொது வேட்பாளர் அறிவிக்கப்படுவார் என தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவரும் யாழ் மாவட்ட எம்பியுமான நீதியரசர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் நேற்று புதன்கிழமை பிற்பகல் யாழ் நல்லூரிலே அமைந்துள்ள அவரது இல்லத்திலே ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த விடயங்களை பதிவு செய்திருக்கிறார். தமிழ் ஜனாதிபதி பொது வேட்பாளர் தொடர்பிலே அநேகமானவர்கள் தமது வரவேற்பை தந்துள்ள நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரனுக்கு இது பிடிக்காமல் இருப்பதாகவும் சொல்லி அந்த செய்தி நகர்வதை பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே அளம்பில் தொடக்கம் தீர்த்தக்கரை வரையான கரையோர பகுதிகளிலே கனிய மணல் அகழ்வு இரகசிய நடவடிக்கைகள் தொடர்பான விடயங்கள் வெளிக்கொணரப்பட்டிருக்கிறது. வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் ரவிகரன் பொதுமக்களோடு இணைந்து தன்னுடைய எதிர்ப்பை தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் அங்கே பதிவாகி இருக்கிறது. இதே நேரத்தில் பொதுஜன பெரமுன பிளவடைந்தமையால் பெரும்பான்மையை அரசு இழந்து விட்டதா என்கின்ற ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அவர்கள் பிரிந்து நின்றாலும் வாக்கெடுப்பின வருகின்ற போது சே இணைந்து நின்று வாக்களிப்பார்கள். இது இவ்வளவு காலமும் நாங்கள் பார்த்த விடயம். சுயாதீனமாக செயற்படுகிறோம் என சொல்லி பல அணியினர் வெளியேறியிருந்தார்கள். ஆனால் அனைவருமே அங்கே ஒருமித்து வாக்களித்து பல்வேறு மூன்றில் இரண்டு பெரும்பான்மை வாக்குகள் நிறைவேற்றத்தோடு பல்வேறு சட்ட மூலங்கள் இயற்றப்பட்ட விடயங்களை நாங்கள் மறந்துவிட முடியாது. இதே நேரத்திலே ரணிலை ஆதரிக்க மொட்டு நிபந்தனை நாமல் கூறுவது என்ன என்கின்ற கேள்வி எழுந்திருக்கிறது. அதாவது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மொட்டு சின்னத்திலே போட்டியிட இணங்கினால் அது தொடர்பிலே தமது அரசியல் குழுவிலே முன்வைத்து அதனை ஆராய தயார் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் முன்பக்கத்திலே செய்தியாக்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் இவ்வாறான முடிவுகள் ஒரு சிலரே இணைந்து எடுக்கிறார்கள், த தமதுடைய முடிவு அல்ல என பெரமுனனுடைய அதிகளவான பாராளுமன்ற உறுப்பினர்கள் கடந்த காலங்களிலே பதிலளித்திருக்கிறார்கள். எவ்வாறு கோடா கோகம ஏற்பாட்டாளர்கள் அல்லது எதிர்ப்பாளர்கள் மத்தியிலே தாக்குதலை ஏற்படுத்துகின்ற நிகழ்வு திட்டமிடப்பட்டதோ அதே போன்று இப்பொழுது தனித்து வேட்பாளரை களமிறக்குவது என்கின்ற விடயமும் திட்டமிடப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டு விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்ற போது மொட்டு தரப்பினர் இவ்வாறான கருத்துக்களை தொடர்ந்து பதிவு செய்து வருகிறார்கள். சஜித் தரப்பையும் இழுக்க முயற்சி, கலந்துரையாடல்கள் ஆரம்பம் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே தன்னை பலவீனப்படுத்தும் வகையிலே அடுத்த சஜித் பிரேமதாச அணியை நோக்கி தமது கவனத்தை ரணில் விக்ரமசிங்க செலுத்தக்கூடும் என அதே அணிக்குள்ளே ஏற்கனவே பலர் கலந்துரையாடல்களிலே ஈடுபட்டிருந்ததாகவும் சொல்லப்பட்ட அந்த செய்தி நகர்கிறது. இதே நேரத்திலே வவுனி குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்டவர் கழுத்து நெடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். பிரேத பரிசோதனையிலே அந்த விடயம் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்திலே இரகசியமாக வந்த ஜெயசங்கர் ஜனாதிபதி ரணிலுடன் சந்திப்பு, மோடியும் வருகிறார் என்கிறார் விமல் வீரவன்ச என்கின்ற செய்தி நேற்றைய பத்திரிகைகளிலும் நாங்கள் பார்த்த விடயம். கிட்டத்தட்ட பத்து ஒப்பந்தங்களுக்கு மேல் கைச்சாத்திடப்பட வாய்ப்பிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இது இலங்கையினுடைய இறையாண்மைக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், இந்தியாவின் ஒரு மாநிலமாக இலங்கை மாற வாய்ப்பிருக்கிறது என்கின்ற விடயங்கள் இப்பொழுது விமல் வீரவன்ச அணியினரால் வெளிப்படுத்தப்பட்டு வருகிறது. மேலும் நூற்று பதினாறு பேர் ரணிலுக்கு ஆதரவு என்கின்ற செய்திகள், அதே போல தொன்னூற்று ரெண்டு எம்பிக்களுடைய வருகை தேர்தல் சட்டத்தை மீறுகின்ற ஒரு செயற்பாடு என ஆணைக்குழுவிலே முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. கொள்ளையர்கள் தொடர்பிலே தகவல் தாருங்கள், பொதுமக்களிடம் போலீசார் விடுத்த வேண்டுகோள் தொடர்பான செய்திகள் இப்பொழுது காணொலிகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதிலே காணக்கூடியவர்களை இனங்காண உதவுமாறு போலீசார் கோரியிருக்கிறார்கள். மேலும் முன்பக்க செய்திகளில் ரணில் ஜனாதிபதியாக்க ரணிலை ஜனாதிபதியாக்க தொன்னூற்றி ரெண்டு எம்பிக்களும் போதுமா கேள்வி எழுப்புகிறார் மரிக்கார் எம்பி என்கின்ற செய்திகளும் இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே ஊழல்கள், வெளிநாட்டு ஒதுக்கீடுகள், இலங்கையை மீள முடியாத கடன் பொறிக்குள்ளே சிக்க வைத்ததான செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ரணில் மீண்டும் ஜனாதிபதியானால் மாத்திரமே பெரமுனவின் ஆதரவாளர்களை பாதுகாக்க முடியும் என பெரமுன சார்ந்த முக்கிய பதவிகளில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களும் பதிவாகி இருக்கிறது. இதே நேரத்திலே மாகாண சபைக்கான தேர்தல் பழைய முறையிலே நடத்தப்படும், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உறுதி என்பது ஈழநாடு பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. பாராளுமன்ற தேர்தலின் பின்னர் மாகாண சபைகளுக்கான தேர்தல் நடத்தப்படும். பழைய முறையிலேயே மாகாண சபை தேர்தல்களை நடத்த தான் எதிர்பார்த்திருப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருக்கிறார். இதனிடத்திலே டி ஐம்பத்தாறு துப்பாக்கிகளுடன் இஸ்லாமிய மதகுரு ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய செய்தி பதிவாகி இருக்கிறது. அதாவது டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கி மற்றும் அவற்றுக்கான ரவைகள், வாள்கள் போன்றவற்றோடு இஸ்லாமிய மதகுரு ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை இரவு மட்டக்களப்பு வாழைச்சேனை பகுதியிலே அதிரடிப்படையினர் இவர்களை கைது செய்ததாக சொல்லப்பட்ட அந்த செய்தி நகர்கிறது. கட்சியின் தீர்மானத்தை மீறுவோர் நீக்கப்படுவர் பொதுஜன பெரமுன அறிவித்திருக்கிறது. அதே நேரத்தில் இந்த காலத்திலே பல்வேறு விடயங்கள் பேசப்படுகின்றன. வெட்டுப்புள்ளி தொடர்பான விடயங்கள், பல்கலைக்கழக வெட்டுப்புள்ளி தொடர்பான விடயங்கள் இந்த மாதம் வெளியிடப்படும் என்கின்ற அறிவித்தல்களும் பார்க்க முடிகிறது. கழுத்து நெரிக்கப்பட்ட இளைஞன் படுகொலை பிரேத பரிசோதனையில் தகவல். வவுனிக்குளத்திலே இடம்பெற்றிருக்கக்கூடிய கொலை சம்பவம் தொடர்பாக அந்த செய்தி பதிவாகி இருக்கிறது. கட்டுப்பணம் செலுத்தினார் சஜித் பிரேமதாச என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. ஹமாஸ் அரசியல் பிரிவு தலைவர் தாக்குதலிலே பல இலங்கை தலைவர்கள் அதற்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். இதனிடத்திலே ஆயிரம் கருக்கலைப்புகள் நாளாந்தம் நிகழ்கிறது. மருத்துவரின் கூட்டமைப்பு இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறது. எனது தலைவர் மஹிந்தவே, ஆனால் ஆதரவு ரணிலுக்கு பிரசன்ன ரணதுங்க தெரிவித்திருக்கிறார். என்னுடைய முன்னுதாரண மானசீக தலைவர் மஹிந்த ராஜபக்ஷவே, ஆனால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே நான் ஆதரிக்கிறேன். ஜனாதிபதி தேர்தலிலே மீண்டும் ஜனாதிபதியாக அவரை தெரிவு செய்தாலே பொதுஜன பெரமுன கட்சியை பாதுகாக்க முடியும். இதை தவிர வேறு மாற்று வழிகள் இல்லை என அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. இவை இன்றைய பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்த உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டனுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.